கொடுத்து ஆசீர்வாதம் வாங்க. இப்போம்மா இதை கொண்டு இப்படி. இது எல்லாமே உங்களுடைய மற்றவங்களுக்கு கொடுக்குறது. சரி, இதெல்லாம் அம்மா கிட்ட கொடுத்து ஒவ்வொரு ஆளுகளுக்காக கொடுக்க சொல்லுங்க. பேர் அதிலே எழுதியிருக்கேன்.
எல்லாருக்கும் கொடுக்கணுமா?
ஆமாம், எல்லார் பேர்லையும் எழுதியிருக்கேன். பிரேம்க்கு,
இங்கிட்டு வாங்க, முதல்ல நில்லுங்க.
பழனிமா, உனக்கு கூட ட்ரெஸ்
பழனிமகா.
தனாமாக்கு,
எடுத்துட்டு வந்திருக்காங்க.
பழனிமகா.
அம்மாவே கொடுக்க சொல்லிடுங்க.
பழனியம்மா எந்திரி பழனியம்மா.
அம்மா கையிலேயே கொடுக்க சொல்லிடுங்க. வேலுக்கு,
பழனிமா வாங்க.
பேச்சிமாக்கு,
இவங்க எந்த ஊரு தெரியுமா பழனியம்மா? எந்த ஊரு?
ராமநாதன்
ராமநாதபுரத்துல இருந்து உனக்கு எதுக்கு புடவை எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க? ஆ?
கோலம் போட்டது
கோலம் போட்டதுக்கு இல்ல, உன்னோட சேவைக்கு.
என்ன தெரியும்?
அதான் அம்மாவுக்கு தெரியுது.
உண்மையா அம்மாவுடைய பக்தர்கள் யாருன்னு அந்த பொண்ணு ஒவ்வொன்னையும் அவ்வளவு கூர்மையா நம்ம கோவில பார்க்கும். எங்கேயோ இருந்துட்டு இங்க என்ன நடக்குது, இங்க என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
எடுக்க மாட்டேன்.
இங்க இருக்கிற பூனைக்குட்டி, நாய், என் கூட இருக்கக்கூடிய கிளி எல்லாத்துக்கும் உணவு கொடுத்துடுங்கன்னு சொல்ற பிள்ளை அந்த பொண்ணு.
அங்கே ஓரமாக நில்லு. அது நல்லா தெரியல என்ன செய்யணும்.
இந்த பொண்ணு யாரு? முன்ன பின்ன என்கிட்ட வாக்கு கேட்டது கிடையாது. நான் நல்வாக்கு சொல்லி அதுல பலன் அடைஞ்ச பிள்ளையான்னு கேட்டா கிடையாது. ஆனா அந்த அன்பு எங்கேயோ இருக்கிற பிள்ளைக்கு எப்படி இருந்தது, எப்படி கிடைச்சது?
பிரேம இரு இரு.
எண்ணம் தூய்மையா இருக்கிறவங்களுக்கு தானே இப்படி இருக்கும். உண்மையா இல்லையா சொல்லுங்களேன். நம்ம பக்கத்திலேயே இருப்போம். யாருக்காவது இப்படி அவங்க வீட்டுல என்ன நடக்குது, இந்த கோயில்ல என்ன நடக்குதுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? வர்றோம், அம்மா பாக்குறோம், ஆசீர்வாதம் வாங்குறோம், குறைகளை சொல்றோம், அவ்வளவுதானே. இங்க எத்தனை பூனை இருக்கு, நாய் எத்தனை இருக்கு, கிளி எத்தனை இருக்கு, கோழிகள் எத்தனை இருக்கு? எல்லாத்துக்கும் இறை கொடுக்குற பிள்ளை அந்த பிள்ளை தான். நம்ம பிரேமு. பிரேமு சாப்பாடு வாங்கி கொடுத்தான்ல என்ன, அந்த பொண்ணு வாங்கி கொடுக்க சொன்னதுதான்.
டீ போட்டு கொடுத்து அந்த இதெல்லாம் முடிச்சிட்டாப்புல தம்பி. ரெண்டு நாள் முழுசும் டீ வாங்கி சாப்பிட்டாச்சு.
நன்றி கடவுள். அங்கிட்டு
அந்த மாதிரி
இருக்கட்டும், அடையானே நான் உக்கா
ஆமா நில்லுங்க மாமா.
இதுதான்ப்பா அன்பு. இந்த அன்பு தான்ப்பா ஏங்குது. இது இல்லப்பா, இது பணம் கொடுத்துருக்கலாம், வாங்கியிருக்கலாம் இல்லையா? ஆனா இதுக்குள்ள ஒரு அன்பு தெரியுது பாருங்களேன், வெளிப்படை அப்படியே ஒரு அன்பு தெரியுதுல்ல. இது உண்மையா இருக்காதுன்றதுனாலதான் நிறைய பேர் கூட நான் பேசவும் மாட்டேன், பழகிக்கவும் மாட்டேன், என் கூட நிறைய பக்தர்கள் வச்சுக்கவும் மாட்டேன். நல்லா எண்ணி பாருங்களேன், நல்லா எண்ணி பார்த்தா பத்து இருபது பேர் கூட இருக்க மாட்டாங்க. அதுலயும் பெருக்கி எடுத்தா ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் தான் இருப்பாங்க. ஏன் தெரியுமா? அதையும் நான் உங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லணும். ஏன்னா நிறைய புதுசா வந்திருப்பீங்க. மனோஜ் வா மனோஜ் கூடவே இருப்பான். பீடி சீட்டு குடிக்க மாட்டான், கெட்ட பழக்கம் செய்ய மாட்டான், பொம்பளை பிள்ளைங்களை ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டான். வேற என்ன வேணும்ப்பா இந்த கலிகாலத்துல? என்ன வேணும்? தெய்வத்தோட இருக்கலாம்ல, இருக்கலாம்ல.
தாராளமா
அந்த ஒரு என்ன சொல்றது, ஆஹ் அந்த ஒரு அனுகிரகம் இவனுக்கு இருக்கா இல்லையா? எல்லாரும் சொல்லுங்களேன்.
நூறு சதவீதம் இருக்குமா.
இப்ப நம்ம பாக்குறோம்ல, பத்து வயசு பையன்ல பன்னெண்டு வயசு பையனை கூட என்ன நிலைமையில பாக்குறோம்ல, அப்படி இல்லை. அதே மாதிரிதான் எல்லாரையுமே. வாயா கொஞ்சம் மாலை எடுப்பா, வாய்ப்பு கிடைக்கும் போது பேசலாம்.
செல்வி செல்வி எடுத்து முன்னாடி.
நான்
கோயிலுக்கு மணி கொடுத்துருங்க,
அம்மா எங்க தனம்மா, தலையிலையும் மனசுலயும் மிகப்பெரிய பாரத்தை வச்சிருக்கீங்கம்மா.
கொடுத்துருங்க. இல்லைங்கம்மா.
உனக்கு தான் வச்சுக்க.
எத்தனை போட்டு அவ்வளோ
என்ன தங்கம்?
மணி
மணி கோவிலுக்கு. ஏமா இந்த ஐயா தங்கம் பூசாரி பையில வச்சுக்கோங்க கொஞ்சம்.
பின்னாடி டேப்.
இவனும் அதே மாதிரி தான்.
அம்மா அமைதியாக இருங்கம்மா.
இந்த பையில எத்தனை பேருக்கு தெரியும்? கோயிலுக்கு வந்திருப்பீங்க, பூஜை டயத்துல பார்த்துருப்பீங்க இல்லையா? இவனும் அதே மாதிரி தான். ரெண்டு குழந்தை இருக்கு, அரமணை புதூர்ல இருக்கான். எந்த விதமான ஏன் கெட்ட வழக்கம்னு சீரட்டு பீடியவும் தண்ணியவும் சொல்றேன்னா, அப்படி இருக்கிறவன் நிதானமா இருக்க மாட்டான், அவன் புத்தியில இருக்க மாட்டான். ஆமா தானே? தெய்வத்தோட அவனுக்கு அந்த அனுகிரகம் இருக்காது, அந்த ஒப்படைப்பு இருக்காது. என் கூட இருப்பான். கூட இருபத்தி நாலு நேரம் வச்சுக்கணும்னு நினைக்க மாட்டேன். அவங்களா வரணும் என்கிட்ட. அந்த மாதிரி நாட்கள்ல மட்டும்தான் கூட பார்த்துப்பேன் இல்லையா? நான் நினைச்சா என் கூடயே இருபத்தி நாலு மணி நேரம் இருங்க, நான் போறேன், நான் அங்க போறேன், என் பின்னாடி பத்து பேர் வாங்க சொல்லலாம்ல, வருவாங்கல்ல. எனக்கு அது வேண்டாம். இறைவன் எனக்குத்தான் இந்த விதி கொடுத்துருக்கான், இவங்க எல்லாருக்கும் கொடுக்கல இல்லையா? அதனால எனக்கு அது இஷ்டம் இல்லை. அதே மாதிரி பழனியம்மா, சம்பளம் எனக்கு தேவையில்லை, நான் அம்மாவுக்கு சேவை செய்யறேன்னு கோலம் போடும் அமாவாசை பௌர்ணமிக்கு விடியங்குள்ள வந்து எல்லா வாசலையும் தெளிச்சு எத்தனை பேரையா செய்வாங்க? எத்தனை பேர்னால முடியும்? நம்மளுக்கு நினைப்பு இருந்தா கூட நம்மளால முடியாது இல்லையா? அந்த விஷயத்துக்கு எங்கேயோ இருக்கிற பிள்ளை உணர்ந்து அவங்களுக்கு துணி எடுத்து வந்திருக்காங்க. துணி கூட ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். பழனியம்மா, நீ சர்ப்ரைஸா உள்ள பிரிச்சு பாரு, ஏதோ வித்தியாசமாவும் இருக்கு.
சரிங்க சரிங்க.
ஆ? அவங்களுக்கு தான் நன்றி சொல்றேன்.
இல்லை எனக்கு கிடையாதும்மா, உங்களுக்கு தான் சொன்னேன். நீங்கள் கொடுங்க.
பேச்சியம்மா, பேச்சியம்மா இன்னைக்கு வேலைக்கு வேலைக்கு போயிருக்கா.
இருக்கட்டும்மா, இருக்கட்டும் இருக்கட்டும்.
பேச்சியம்மா நம்மளுக்கு வேலை பார்த்துட்டு சரி அப்புறம் கொடு.
வேலை நம்ம இங்கே தான்.
வேலு, வேலு எங்க காணோம்? கார்ல இருக்கான் போல இருக்குடா, இறங்க வேணாம். வேலு, பிரேம வாயா, தனம்மா.
அந்த வேலை சத்தம் போட்டு வந்து ஒதுக்கி.
யாரு செய்யறாங்கன்னு புரியுதா? நான் செய்யல, அந்த பொண்ணும் செய்யல. அந்த பொண்ணு மனசுல இருக்கிறது அம்மா இல்லையா?
ஆமா.
இது பெருசு இல்லதான், ஆனா பெருசு. ஜெகன், உன்னோட சேவைக்கு நான் ஒண்ணுமே பண்ணதில்லை இது வரைக்கும். ஜெயந்தி ரூபத்துல உனக்கு பண்ணிருக்காங்க. இதுவும் உனக்கு நாகம்மாவும் வராகியும் தான் கொடுக்குறாங்க.
அண்ணா
உனக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
சொல்லாதப்பா, நீ அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கப்பா தம்பி. இந்தா மேனேஜர் மாமா சிம்பிளா நம்ம நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச அளவுக்கு தானே இது.
மேனேஜர் தம்பி,
சென்றாயன் மாமா
மேனேஜர் தம்பி சென்றாயா?
சரியா? ஆமா.
அக்கா ஏற்கனவே என்கிட்ட பேசிட்டாங்க.
சந்தோஷம். அவனை அறிமுகப்படுத்திருக்கோம்ல, எங்க வீட்டுக்காரர் இருக்காரு.
அம்மா நிறைய பேசிட்டீங்க
அம்மா, அவங்களுக்கு முன்னாடி கூப்பிட்டு வச்சு அறிமுகம்.
என்ன தங்கம்? கோயிலுக்கு பூஜைக்கு பிஸ்கெட் இருக்கு.
நான்
ஆ
அண்ணே,
ம்
சந்தோஷம்.
இது வந்து
என் உயிர் இருந்தாலும் இல்லாத காலங்களையும் உன்னோட பயணம் இந்த கோவிலுக்கு இருக்கணும்.
உட்காரு. பேச்சுமாலா? பேச்சுமா வா பேச்சுமா.
வேண்டுதலா வைக்கிறேன், சரியா?
அம்மா அப்படியே இருங்க, இந்த பேச்சுமா வந்துருச்சுமா.
பேச்சியம்மா,
ஆ தம்பிகிட்ட கொடு.
எடுங்க.
ம்
ஸ்டிக்கு.
வரமாட்டாவா?
ம் இதெல்லாம் கை நிற்காதுங்க.
பேச்சியம்மா, உனக்கு ராமநாதபுரத்துல இருந்து புடவை எடுத்துட்டு வந்திருக்காங்க. அம்மா அவங்களுக்கு கோவிலுக்கு கோலம் போடுறதுக்காக, சேவைக்காக அவங்க எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு நன்றி சொல்லு.
அம்மாட்ட ஆசீர்வாதம்.
போதும் தங்கம். நீ வந்ததே எனக்கு மனசு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அதுதான் நான் சொல்றேன், நீ எந்த எந்த ஊர்ல இருந்தாலும் பயணத்தை மட்டும், தொடர்புகளை மட்டும் விட்டுறக்கூடாது. என்ன என்னோடது குருவிக்கூடு மாதிரி, ஒரு சின்ன குருவிக்கூடு தான். அதுல இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு சொத்து தான். நான் எந்த காரணத்தை கொண்டும் அந்த பிள்ளைங்களை துளி கூட விட்டுறக்கூடாதுன்னு நினைப்பேன், அவங்க கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு நினைப்பேன். அந்த குருவி கூட்டுல யாரு சேர்ந்தாலுமே அதை விட்டு வெளியேறக்கூடாதுன்னு நான் என்னோட ஆசை, பேராசை அது ஒன்னாதான் இருக்கும். உங்களோட பயணம் எப்பவுமே இங்க இருக்கும். சரியா? சரியா? இந்தாங்க. ஆமா தங்கம், ஆமா தங்கம். நீங்க இல்ல பேனா இருக்கு உனக்கு, ஆல்ரெடி பேனா இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருங்க. இது முடிஞ்சதுமே அம்மா பேனா கொடுக்குறேன், அவங்க எல்லாருக்கும் கொடுக்குறேன். சரியா? நல்லா கண்டிப்பா. அவன் அவன் நிறைய திறமையா இருக்கான்ல, அதை விட என்ன வேணும்?
அம்மா அம்மா கொஞ்சம் அமைதியாக இருங்கம்மா, ஒரு அஞ்சு நிமிஷம்.
நல்ல திறமை. அதுலயும் ஒரு விஷயம் என்னன்னா தங்கம், நீ எப்படி வேணா வளர்ந்துக்க, ஒழுக்கத்தை மட்டும் விட்டுறாம வளரு.
தம்பி தம்பி எல்லாருக்கும் தான் சொன்னேன்.
இந்த காலம் உன்னோட ஒழுக்கத்தை கெடுக்கிற காலம்தான். ஆனா அதை மட்டும் எந்த காரணத்தை கொண்டு, பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் விஷயம் தன்மானத்தை விட்டு வாழக்கூடாது. ரெண்டாவது ஒழுக்கத்தோட வாழணும். இது ரெண்டும் எனக்கு உயிர். இந்த ரெண்டு உயிரா இருக்க போய் தான் இந்த காட்டுக்குள்ள பாத்தீங்கல்ல நைட்டு, அதுக்குள்ள நான் தனியா இங்க இருக்கேன் அப்படின்னா எனக்கு அந்த ரெண்டு உயிரா நினைக்க போய் தான் தாய்கிட்ட இங்க உட்கார்ந்துருக்கேன். புரியுதா? அம்மா பாத்தியா சட்டை எவ்வளவு பெருசா கழட்டி இருக்காங்க. அந்த உருவத்துல இங்க ஆயிரக்கணக்கா இருக்காங்க. அவங்களோட நானும் பயணப்படுறேன். ஒரு செகண்ட் தானே என்ன போடுறதுக்கு இல்லையா? அப்போ அம்மாவுக்கு எப்படி இருக்கணும்? உண்மையா நம்ம நினைக்க கூடாது ஒரு செகண்ட் கூட. நம்ம சுயநலம், நம்ம உடல் என்ன சொல்லுதோ அதை கேட்கணும், மனசு என்ன சொல்லுதோ அதை தான் கேட்பேன்னு யாரும் வாழக்கூடாது. கடவுள் பக்கத்திலே இருக்காரு, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு செகண்டும் பார்ப்பாங்க. நம்ம தான் பார்க்க மாட்டோம் அவங்கள. அப்படி பின்னாடியே நமக்கு தண்டனை கிடைக்கும் போது ஐயோ கடவுளேன்னு சொல்லுவோம். அதனால கடவுள் பக்கத்துல இருக்காங்கன்னு சொல்லி வாழ்க்கையில உங்க அம்மாவுடைய கஷ்டம் எனக்கு தெரியும், அவ சொல்ல வேண்டாம். இது வரைக்கும் சொன்னதில்லை.
சண்டை ஒன்று போல.
குடும்பத்தை பத்தியோ கஷ்டங்களை பத்தியோ என்கிட்ட பகிர்ந்தது கிடையாது. ஆனா எனக்கு தெரியும். சாப்பிட்ட சாப்பிட்டீங்களா தங்கம்?
இன்னும் சாப்பிடலம்மா.
இந்த இனிமேல் போ போகும்போது சாப்பிட்டு போறேன். பெருமாள்.
போற வரைக்கும் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
சரி சரி சரி, நல்லது நல்லது.
நல்லது.
வளர்க்கணும் நல்ல பிள்ளைங்க தான் ஞாபகம் வரும். நல்லா படிக்கணும். ஒரு ஆழ மரம் மட்டும்தான். சரியா? அந்த ஆலமரம் மிக்க வாங்கி எப்பவுமே ஒரு ஆன்மீகத்தோட தெய்வ பிள்ளைங்க வளர்க்குறது தங்கம். எப்படின்னா சாமிக்கு பக்கத்துல போனோமா, பூஜை பண்ணியா விளக்கேத்தியா, சாமி கும்பிட்டு போவோம் அப்படிங்கிற அந்த விஷயங்களுக்குள்ள பிள்ளைங்களை கொண்டு போனா ரொம்ப நல்லது. அல்லாது போனை கொடுத்துட்டு இந்த நம்ம மாடுதான் வளர்க்குறோன்ற பேர்ல அப்படி கொண்டு போனோம்னா கண்டிப்பா ஒரு நாள் அதுங்க பேசும்போது நம்ம கலந்துக்கணும். சரியா? பாருங்க, எப்ப வேணாலும் நம்ம கோயிலு கும்பாபிஷேகத்துக்கு வர்ற மாதிரி ரெடியா இருக்கு. ஓகேவா? ஏன்னா பக்கமா இருந்தா நான் பொழுதன்னைக்கு வர சொல்லுவேன். தூரமா இருக்கிறதுனால கும்பாபிஷேகத்துக்கு வரலாம். அதுக்கப்புறம் என்ன திருவிழாவோ அப்பப்போ நான் உங்களுக்கு மெசேஜ் அனுப்ப சொல்றேன். முடிஞ்சா அந்த கலந்துக்கலாம். சரியா? சரி, சாப்பிட்டு போகணும். ஆ? ஆட்டோ வர சொல்லி, ஜெகனை வர சொல்லி இங்கேருந்து ஏறி தேனி பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட சொல்ற மாதிரி போகணும். ஆட்டோ ஏற்பாடு பண்ணுப்பா.
ம் சரி.
சரி. ஆ
எல்லாருக்கும் கொடுக்குறோம்னு சொல்லிடுமா கொடுங்க. நெக்ஸ்ட் டைம் வரும்போது நீ ஒரு நாள் கொடுங்க.
சரி தங்கம், சரி தங்கம், நல்லது தங்கம், நல்லது. நான் சிமெண்ட் வாங்க சொல்றேன். சரி சரி.
மனோஜ் வாங்கிக்க.
இந்த.